வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகான வரவேற்கிறேன். 26/12/2024 மணி 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இன்னும் தண்ணி கூட கட்டல மாடுக. கறவை போட்டு முடிச்சுட்டேன். சூரிய பகவான் இறங்க போகிறாரு பாருங்க அங்கே. இப்போ இன்றைக்கி நிறையா மாடுக்கு போல் எல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் நிற்கிது. நடப்பில் எப்படின்னு பார்க்கணும். உடனே நீங்கள் அதை கேட்காதீங்க. எல்லாம் 1000 2000 போட்டிருக்காங்க. அது எப்படின்னு 2-3 நாள் போனால் தெரியும், உடனே தெரியாது. எல்லாம் சனிக்கிழமை வரைக்கும் கெடுவு இருக்குது. இப்போ ஒரு 3 மாடு மட்டும் இன்றைக்கி வீடியோவில் போடுறேன் பாருங்கள். மூணுமே செனை. இதில் புது மாடு ஒரு மாடு இருக்குது, 2 மாடு நேரத்து போட்ட மாடு. நைட்டு எப்படியா இருந்தாலும் நேரமாயிரும். ஒரு 10 மணி வரைக்கும் ஃபோன் எடுப்பேன். அப்புறம் எடுக்கலினாலும் வாட்ஸ்அப்பில் போடுங்க, காலையில் கூப்பிடுங்க, பார்க்கலாம், பேசிக்கலாம். இது இன்னும் தண்ணியும் கூட ஊற்றி வைக்கல. தண்ணி ஊற்றி வச்சிருந்தா எல்லாம் வவுறு நிறைய இருக்குது. இது 4 பல்லு கிடையாது இருக்குது. சரி, 8 மாதம், நாலே பல்லுங்க, 8 மாதம் சுழி சுத்தமான மாடு. மாடு நல்ல நெட்டு. இதெல்லாம் பல்லு சேரல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 4 பல்லுலேயோ ஒரு ஈத்து ஈனிடுச்சு. இது ரெண்டாம் நீத்து மாடு. நல்லா அந்துசான சிந்து டைப்புங்க. நல்லா தண்ணி தீனி இல்லாமல் உட்காந்து இருந்து பக்கம் இருந்தது தான். நான் வாங்கின பக்கம் கூட ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். சரி, அதையும் கூட ஷார்ட் வீடியோ போடுற பாருங்கள். நல்லா தரமான கிடையாது. நாலே பழுத்தேன். உங்களுக்கு நல்ல மாடு பெருவட்டாக 37,000 கொடுங்க. கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்து வச்சு கறக்கலாம். நல்ல டைப்பு, 4 பல்லு, 8 மாதம் உறுதி. இன்னொரு 60 நாள் அதிகபட்சம் மீறின ஒரு 70 நாள் 60 நாளுக்குள்ளே தான் மேய்க்க வேண்டியது வரும். 9 மாதம் போட்டுக்கணும். அடுத்தது அப்புறம் நான் நேற்று 35 ரூபாய்க்கு போட்டுருங்க. 2 நேரத்தை பால், சனை 5 5.5 மாதம் இந்த மாடு. இதையும் கொண்டு போய் தாராளமாக நீங்கள் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். மாடு நல்ல மாடுங்க. இப்போ கறவையெல்லாம் போட்டு இல்லைனாலும் நாளைக்கு மாடி தெளிவாக எடுத்து போடுறேன் பாருங்கள். வித்தாசினாலும் வித்தாசினும் எழுதி போடுறேன் பாருங்கள். அடுத்து மூணாவது இந்த மாடை பிடித்த பார்க்க கண்ணுக்கு பிடிக்காது. இது 26 ரூபா வரைக்கும் வந்தாச்சு. ரொம்ப கீழே காட்டானதை கொடுக்கல. மாடு பல்லெல்லாம் பார்த்தோம்னா ஒரு சந்து கிந்து எதுவுமே இருக்காது. நல்லா பல்லு பார்த்தோம்னா ரெண்டாம் நீத்து மாதிரி தான் பல்லு. பல்லு இறக்கமோ குழியோ அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அளவு மாடு தான். அனுசரித்து தர்றேன். 26 ரூபா இப்போ இதோட விலை. 3 மாடு வேணுங்கிற ரூபா தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஒன்று சந்தோஷமாக கறங்க. மூணுமே நல்லா முத்துன்னு செனைக்குதான். இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5.5 மாதத்துக்கு மேலே தான் இருக்குது. இன்னும் 2 மாதம் கறக்கலாம். 2 நேரம் கறவை இருக்குது. இது ரெண்டுமே கறவை. அது கறவை விட்டாச்சு. இது 4 பல் கிடையாது. இது 2 நேரமே கறவை விட்டாச்சு. நல்ல பதுவான கிடையாது. வெயில் வேனலுக்கு எல்லாம் தாங்க. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க, கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். தெளிவாக மேய்ச்சல் கீச்சல் போட்டு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வித்தாசினாலும் வித்தாசனம் எழுதி போடுறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.